முருகன் வாங்க வாங்க வாங்க
வாடா வாடா, கதவை துறந்து போட்டு நிக்கிற லைனாயா.
வாங்க வாங்க.
வா,
என்ன இதெல்லாம் மூட்டை முடிச்சதோட எல்லாம் வெளிக்கிட்டீங்க?
இதுதான் உழைப்பாச்சு. பெண் என்ன அஞ்சு பேர் வாழைக்குள்ள பப்பாய் பழம் கடைசியடா, இனி இல்லையடா இந்த வாழையில.
ஆ, இன்றைய கொஞ்சம் நல்லா பெருசாகவும் இருக்குது.
கொஞ்சம் பெரிய குலையாக இருக்குது.
வாழை இல்லையா இல்லாட்டில் பப்பாசி இல்லையா?
வாழை கிடாக்கு தானே, வாழை நிற்கும் தானே, குலை கொஞ்சம் குறைஞ்சி போச்சுது. பப்பாளி இதோட கடைசி பழம் பேர் எனக்கு சாப்பிட இல்லாம போடும்.
ஆ,
இந்த இதை நீ அண்டைக்கு ஸ்டார்ட்டு நிப்பாட்டி காட்டுனீ, நிப்பாட்டணும் போடுவா.
என்ன நேற்று முந்தின நாள் கேட்டனாலும் ஒரு அந்த இதை வந்து நீங்கள் தராமட்டீங்களே எனக்கு.
இப்படித்தானடா பொருளா பாரு. இப்போ அதுக்கு என்ன போற இப்போ தராவிட்டது.
இப்படித்தான் முருகன், ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் தெரியுமா?
ஓ ஓ ஓ ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருமோ?
ஆ,
ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வந்தா என்னன்னு தெரியுமோ உனக்கு விளக்கம்? நீ ஏதோ வில்லங்க விளக்கத்துல நான் சொல்றேன்.
என்ன
டேய்,
இப்படித்தான், ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
ஓ நான் ஆனை நீ பூனி, அப்போ உனக்கு ஒரு காலம் வரும்னு நீ சொல்றிய.
ஆ
அப்படி இல்லைடா அது பேயா.
ஆ, அப்போ
எடே, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வந்ததுண்டா என்ன சொல்லுவாப்போ? எடே
அதானே சொல்கிறேன். இப்போ ஆனைன்னு சொன்னால் இல்லை யானை, காட்டில் இருக்கிற ஆனை, அதுக்கு ஒரு காலம் வந்தால் சின்ன பூனை இருக்குல்ல அதுக்கும்.
அப்படி இல்லைடா. இங்கே நீ உனக்கு விளங்க இங்கே வா, இங்கே வா, எனக்கு கிட்ட வா, இங்கே வா.
ம் ம் ம்
டேய் அப்படி இல்லைடா, யானைக்கு ஒரு காலம் வந்தான்றது ஆ அடே என்னத்தையும் சொல்ல பிரிச்சு பார்க்கணும்டா, பிரிச்சு படிக்கணும்டா.
ஆ ஆ ஆ
ஆ என்றா என்னடா? பசு. ஆ நெய், அது நெய்யடா.
ஆ
அப்ப பசு நெய், பசு நெய்யை இளமையில சாப்பிட்டா இவ்வளவு சாப்பிட்டாலும் ஒண்ணும் செய்யாது தெரியுமோ?
ஆ
இளமையா இருக்கலாம்டா. இந்த என்ன பாத்தியே, நான் இளம் வயதுல என்ன சாப்பிட்டு இருப்பேன் பாத்தியே? இளமையை பாத்தியே?
பசுன்னு இப்போ பசுனை சாப்பிட்ற இல்லையா?
இனி பசுனை நாற்பதை தாண்டினால் பேந்து கஷ்டம் சரியோ?
நெய்கள் நெய்களுக்கு போகக்கூடாது.
அப்ப ஓ பசு நெய்யை இளமையில எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது, இளமையா இருக்கலாம், உடம்புக்கு நல்லது.
ம்
அதே போல எது அடுத்த உண்ட நெய்?
ஆ, பூனையோ?
பூனை. பூனை என்றடா தேனேடா சொல்றது.
ஆ
பூவில தேன் பூச்சிகளை எடுத்து கொண்டு வந்து தேனை உருவாக்குதல்லோ.
ஓ
அப்ப பேந்து வயது போனோடனே மருந்து சாப்பிட வேண்டிய ஒரு கட்டம் வந்துருமல்லோ.
ஓ
அப்ப அதை என்ன செய்யறேன்னா அந்த நெய் சாப்பிட்றதுக்கும் ஒரு காலம் வரும். உனக்கு இப்ப ஆனை சாப்பிட்றாய், ஆனைக்கு ஒரு காலம் கிடந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும், தேனுக்கும் தேனில் மருந்து சாப்பிட்ற ஒரு காலமும் வரும்.
ஆ ஆ ம் வரும்.
அதுதான்டா எங்கண்ட ஆக்கள் பழமொழிகள் எல்லாம் பிரட்டி தள்ளி இப்போ வேற ஏன் கொண்டு போக பழி கேட்டாங்க சொல்லுவாப்போம்.
ஆ, அதான் அர்த்தம் இப்போ.
ஓ இன்னொரு ஒன்று கேட்கட்டே.
ஆ
எடே, இந்த மண் குதிரை நம்பி கடல்ல இறங்காயன்னு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவா?
ஓ ஓ
சொல்லுவா, நீ சொல்லு.
மண் குதிரை என்று சொன்னால் மண்ணால் செய்த குதிரை, அதை நம்பி கடல்ல என்ன நடக்கும்?
ஆ ஆ நினைச்சேன் இப்படித்தாண்டா இல்லை நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா? அப்படி இல்லைடா. நீ என்னடா மண் குதிரை மண்ணால் செய்த குதிரையை நம்பி யாரும் இறங்குவா? அடே உயிரோட உள்ள குதிரையை விட்டாலும் தண்ணியில் இறங்குமே, அதே இறங்காது பேருந்துடா மண் குதிரையை கொண்டு போறது தண்ணிக்கு.
அப்போ பிறகு அப்படித்தான், அதான் அர்த்தம்.
என்னடா நீங்க அப்படி இல்லைடா.
ஆ
மண்ணுண்டா மண் சக குதிரைடா.
ஆ
குதிரை அந்த அந்த சில கடல் வழியை பார்த்தீங்கண்டா திட்டின்னு சொல்றோம் கூட.
ஓ.
தண்ணி ஆத்துக்குள்ள ஒரு துட்டி மாதிரி தெரியும்.
ஆ.
அப்ப நாங்கள் அது திட்டியண்டு நேச்சு போய் அதுல இறங்குனியோ அது கொது கொதண்டு இருக்கும்.
ஆ. ஆ.
தண்ணிக்கு அப்படி தாண்டி போடும்டா அப்படியே.
ஆ ஆ ஆ.
ஓ, அது சுத்தி தண்ணிக்கு நடுவில் என்னையும் குதிரை அப்படியே தாண்டி போடும்.
ஆ ஆ.
அப்ப அந்த குதிரை நம்பி நீ போவிய, மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்காதே, அதுல தாழ்வில்லைத்தானே, அதால போக மாட்டி போட்டு ஏறி மிரிச்சியோ அது பொத்தோண்டு கீழே போச்சுன்னா தாண்டி போடும்.
ஆ.
அதைத்தாண்டா சொல்றது. இந்த மண் குதிரையை மண் குதிரையை மண் குதிரை இறக்கலாம், மண் குதிரை போகுமே, உயிர் குதிரை போகுமே கடலுக்காரே.
அப்போ இப்படியெல்லாம் விளக்கங்கள் இருக்கு என்ன முருகன்?
இப்படி எல்லாம் விளக்கம் கிடக்கிற ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒவ்வொரு விளக்கம் கிடக்கு. மற்ற பொருளை பிரித்து படிக்கணும்டா. படிக்கிற பொடிகள் இந்த திருக்குறளோ அல்ல தேவாரமோ படிக்க பொருளை பிரித்து பிரித்து படித்தா பாடமாம் இருக்கும்.
ம். ஆ.
இந்த பாடமாக தேவையில்லை.
ம். ஆ.
என்ன தோடுடைய செவியன் விட ஏறியோர் என்று அப்படி தேவாரம் கிடக்கலையே அந்த காலத்து பாட்டு.
ஓ.
அது எல்லாம் தோடு உடைய என்ன தோடுகளை காதிலே செவியன், ஓ தோடுகளை காதிலே அணிந்தவனாகியார் சிவபெருமான்.
ஓ. ஆ ஆ.
அப்போ அப்படி பிரிக்கணும்டா. தோடுகளை உடைய, தோடுகளை அணிந்தவன், தோடுடைய செவியன், காதுகளை உடையவன்.
ம். ஆ.
தூபன் மதி சூடி, தூவன் தூபன் தூய்மையான வெண்மையான அந்த சந்திரன், இது மதி சூடி, அந்த சந்திரனை தலையில் சூடு.
ஆ.
பார்த்தியோ பிரிச்சு படிக்க எவ்வளோ விளங்குது.
இப்போ அந்த விளக்கங்கள் வருது பார்த்தீங்க.
இது தோடுடைய செவியன் விடையேறியண்டா யாருடைய படிக்க கேட்டுக்கிற பழக்கத்தானடா உங்களுக்கு. கேம்பையில் என்ன தெரியும் தானே உங்களோட புது மொழிகள் பழமொழிகள்.
<laughs>
அதடா ஒவ்வொன்றும் பிரித்து பிரித்து படித்தா அதை டீச்சர் மேலும் அந்த படிப்பிச்சு காட்டணும்.
ம்.
பிரித்து படித்து அதை பழக்கி விட்றணும்.
ஆ.
ஆசிரியர்களடா படிக்கிறத படிக்க பண்ற இல்லை பிள்ளைகளை, எப்படி படிக்கிறன்றதானே சொல்லி கொடுக்கணும்.
ம். ம். ஓ, அது சரி.
படி படின்னு சொல்றதை விட ஒவ்வொரு ஆசிரியரும் படிக்கிற விதங்கள், எப்படி படித்தால் அது மனசுல நிற்கும், எப்படி படித்தால் அது அறிவு வரும் என்றதை காட்டி கொடுக்குறான் ஆசிரியர் வேலை இல்லையே.
வழிகாட்டி விடணும். ம். ம். படி படின்னு சொல்லக்கூடாது.
படி சும்மா படிப்பிச்சு போட்டு போனா சரி, அதோடைய என்னுடைய அது ஒன்று ஆடுடைய சரியே, அப்படி இல்லை.
அது சரி.
ஒவ்வொன்றா படிச்சு பிள்ளைகள் இப்படித்தான் படிக்கணும், இப்படி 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 பிரித்து படியுங்கோ, இப்படி கருத்தை அறையும், கருத்தை அறிஞ்சு படித்தா ஞாபகம் ஏறிச்சோ மண்டையில, அது எந்த நாளும் அழியாடா, அப்படியே இருக்கும்டா.
ம். ம். ம்.
எது பொருள் பிரிச்சு, ஓ பொருளை அறிஞ்சு படி.
பேஜ் படிக்கணும். அப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிட்டோம் மக்களுக்கு.
ஆ சொல்லிட்டேன் பாத்தியோ, ரெண்டு பழமொழி சொல்லிட்டேன்.
ம். ஓ ஓ.
சரியோ, உனக்கு இந்த பழமொழிகள் நான் உனக்கு கேட்க தமிழ் உனக்கு பழமொழிகள் தெரியா போட
அப்போ இதே மாதிரி ம் இதே மாதிரி எங்களோட சோட்டுகளையும் நாங்கள் கணக்கை போட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
சோட்டுவல் கணக்க போட்டுட்டோம் என்ன, அதுலேயும் இந்த வாசகங்கள் பழமொழிகளை போடுறோம்.
ஓ, அதுலேயும் விஷயங்கள் இருக்குது. இந்த பழமொழிலாம் போட்டிருக்கிறோம்.
ஓ
சரி, அப்போ என்ன ஒரு காணொலியில் சந்திப்போம்.
ஓமடா, நீ அந்த வாழைக்குழியை என்ன நாங்களோட கடையில் கொடுக்குறே?
ஓ, போய் கொடுத்துட்டு போங்க.
பப்பாய் பழம் பப்பாய் பழம் கிடக்குது.
ஆ ஆ.
அந்த முந்தின கணக்கே நீ இன்னும் தெரியலடா.
வியாபாரம் போ வியாபாரம் போகிறதுலேருந்து ஒரே ஒரு ஓட்டமாக தான் இருக்குது.
ஆ
தாரணும் உங்களுக்கு டக் மொத்தமாக தந்தால் நீங்கள் செலவழிச்சிருவீங்க.
ஓட்டமாக தான் இருக்கு இப்போ.
கொஞ்சம் கொஞ்சமாக தந்தால் செலவழிச்சிருவீங்களா?
அது சரி ஓமடா, அது சரி.
மொத்தமாக தரலாம்.
ஆனால் அந்த ஆனைக்கு பூனைக்கு காலத்தை எனக்கு சொல்லாத.
ம் ம்.
நான் உனக்கு தரும், உனக்கு செய்யாம போயிருந்தாடா. சின்ன சின்னாக்கு செய்யாம முருகனா யாருக்கு செய்யுது?
ம். அது அது சரி.
ஆ கிடந்தா தருவந்தாடா.
சரி என்ன.
ஆ சரி என்ன நான் போ அப்போ கொண்டு வரேன் கடைக்கு.
ஓ ஓ. ம் சரி, ஓகே.
ம் இது நீ ஹெல்மெட்டை போட்டு ம்.